டேய் ராமு, எனக்கு ஸ்கூலுக்கு வர்றதுக்கு பிடிக்கவே இல்லடா. 10 நாள் லீவ் முடிஞ்சு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணும்னா எரிச்சலா இருக்கு. அவர் வேற இன்னைக்கு பேப்பரை தருவாரு. பேப்பரை தர மட்டுமா செய்வார், அதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் வாஸ்து வாஸ்து சொல்லுவாருடா. எல்லா பிள்ளைகளும் கக்கக்கா புக்கக்கான்னு சிரிக்கும். எனக்கு பயமா இருக்குடா. பயந்தாங்கொள்ளி, இதுக்கெல்லாம் போய் பயப்பட்டுட்டு நிக்க. நானும் பாஸ் ஆக மாட்டோம்ல, அதனால நான் எவ்வளவு ஜாலியா வரேன். நீ வேற எதுக்கு பயந்து என்ன வேற பயமுறுத்துக? அஜய், நீ மட்டும் ஒன்னும் சொல்லாம வர. நீ நல்லா எக்ஸாம் எழுதிருக்கிறியோ? போல மாங்கோட்டையா, எனக்கே வயித்த கலக்கிட்டு வருவு. கிளாஸ்ல போய் அவர் என்னெல்லாம் சொல்லுகாரோ, அந்த பிள்ளைகள வேற என்ன போட்டு கமெண்ட் பண்ணான், அதை நினைச்சுக்கிட்டு நான் வாரேன். இவன் வேற இப்பவுமே என்ன டென்ஷன் படுத்துதான் மாதிரி. ஆனா பாரு, மூணு ஜப்பான் மூஞ்சிய போவாரு. ஏட்டி ஆமாட்டி மக்கா, சார் வேற இன்னைக்கு பேப்பர் வேற தருவாரு. இன்னைக்கு யாருக்கெல்லாம் என்னென்ன மார்க் கிடைக்கும், என்னெல்லாம் அங்க நடக்கும் ஒன்னும் தெரியலட்டி. 10 நாள் வீட்ல நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு மக்கா. லே பின்னாடி பாருல, ராணியும் பூமாரியும் வாராவ. லே உடனே திரும்பி பார்க்காத, நம்மள நம்மள ஏதோ சொல்லிட்டு வாராவ. லே ஆமால, அவைய ரெண்டு பேரும் பின்னாடி வந்துட்டு இருக்காவ, நீ திரும்பி பார்க்காத. நம்ம உடனே திரும்பி பார்த்தா அவ்வளோ கொஞ்சம் கூட ஹெட் வெயிட் வந்துரும்ல. ஏடி மக்கா, அவன கிளாஸ் போக முன்னாடி நம்ம ஃபாஸ்டா போயிரும் டி, அவனுக்கு முன்னாடி போயிரும். லே ராமு, இப்போ தமிழ் சார்ல எனக்கு பயமா இருக்குல்ல. அவர் கொஸ்டின் ஆன்சர் வாசித்து என்ன கேவலப்படுத்திடுவார் போல இருக்குல்ல. லே சத்தம் போடாதல, அப்படி கேவலப்படுத்துறதுக்கு நீ என்னெல்லாம் கொஸ்டின் ஆன்சர் எழுதி வச்சிருக்க? லே நான் எல்லாம் ஓனா தான்ல எழுதியிருக்கேன், புக்கில் உள்ளது ஒன்றும் எழுதலை பார்த்துக்க. எல்லாம் கரெக்டுன்னு தான் நினைக்கேன், சரி பார்ப்போம். லே சார் பேப்பர் கொண்டு வந்திருக்காருல்ல, இன்னைக்கு நல்லா மாட்டணும்.
வணக்கம் ஆசிரியரே.
வணக்கம் மாணவ செல்வங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 10 நாள் லீவ் எல்லாம் எப்படி போச்சு?
நல்லா போச்சு சார்.
சரி, 10 நாள் லீவுக்கு பிறகு நம்ம எல்லாரும் ஒண்ணு கொண்டு மீட் பண்றோம். எக்ஸாம் எல்லாம் எப்படி எழுதிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க?
நல்லா எழுதியிருக்கேன் சார்.
மற்றவங்க எல்லாம் வாய் திறக்கல, அப்ப நீங்க எல்லாம் ஒழுங்கா டெஸ்ட் எழுதலையா?
எழுதிருக்கேன் சார்.
சரி, பேப்பரை கொடுத்துருவோமா? என்ன பதிலே இல்ல, பேப்பர் வேண்டாமா?
வேணும் சார். சார் பேப்பர் தாங்க.
ராணி நல்லா படிச்சிருக்கமா, நல்ல மார்க் எடுத்திருக்க. எல்லாரும் அவளுக்கு கிளாப் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த டெஸ்ட்லயும் மார்க் எடுக்கணும்.
நன்றி ஆசிரியரே.
அடுத்து பூமாரி. பூமாரி செகண்ட் மார்க் எடுத்திருக்க, நல்லா படிச்சிருக்கமா. அடுத்த டெஸ்ட்ல நீ ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும். எல்லாரும் அவளுக்கு கிளாப் பண்ணுங்க.
நன்றி ஆசிரியரே.
அடுத்து நம்ம 3 தலைவருக்கு இப்ப பேப்பர் கொடுக்க போறோம்.
லே லே வயிற்று கலக்குல, இந்த வாத்தியார் வேற எப்படி சொல்லுகாரு. லே என்ன பனிஷ்மெண்ட் தர போறாரோ?
சரி, நம்ம ராமு சார் முதல்ல இதுல வாங்க பாப்போம்.
ஐயோ முதலையே நானா இந்த பயிலோட கூப்பிடக்கூடாதா? எம்மா.
நம்ம தலைவர் ராமு அவரு மிக அருமையா தேர்வு எழுதியிருக்காரு. அவர் என்னென்னலாம் எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஐம்பால்கள் என்னன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன், அப்படிதானே? பூமாரி அதுக்கு பதில் சொல்லு பார்ப்போம்.
ஆண்பால், பெண்பால், பலர்பால்.
ஒன்றன்பால் பலவின்பால்.
நம்ம தலைவர் அதுக்கு என்ன ஆன்சர் தெரியுமா எழுதியிருக்காரு? மாட்டுப்பால், ஆட்டுப்பால், கழுதைப்பால், நாய்ப்பால், பூனைப்பால். இங்க முன்னாடி வாங்க சார். நீங்க தான் இனி புது பால் எல்லாம் எழுதணும் போல இருக்கு. வாங்க, இதுல முன்னாடி வந்து நில்லுங்க, உங்க முகத்தை கொஞ்சம் பாக்கட்டு.
லே மக்கா, அவனுக்கு இந்த கதைனா நமக்கு என்ன கதி இல்ல? இன்னைக்கு நம்மள அசிங்கப்படுத்திடுவாரு.
சொல்லுங்க சார், பால் எத்தனை வகைப்படும்? என்னென்ன பால் சொல்லு.
சார், பால் 2, 3, 5 வகைப்படும் சார். ஆண் பால், பெண் பால், அமலா பால், அதுக்கு பிறகு சார் மறந்துட்டு சார். சார், அவன் அமலா பாலுன்ட்டு சொல்லுதான் சார்.
என்னது அமலா பாலா? ஃபர்ஸ்ட் சொன்னா ஆட்டுப்பால், மாட்டுப்பால், நாய்ப்பால்னு சொன்ன, இப்ப அமலா பால வேற சேர்த்துருக்கிறியா? இன்னைக்கு உனக்கு தாரேன் பாரு. ஏ பூமாரி, அந்த ஸ்கேல் எடு.
லே மாப்பிள்ள, கிளாஸை விட்டு ஓடி போயிடுவோமால? அடி வாங்குறது கூட பிரச்சனை இல்லைல்ல. இந்த பிள்ளைங்க முன்னாடி நம்மளை கேவலப்படுத்துவார்ல, அதை நினைச்சாதான் எனக்கு ஒரு மாதிரி ஷையா இருக்குல்ல. சார் சார் அடிக்காதீங்க சார், இந்த ஒரு தடவை விட்டுருங்க சார். அடுத்த வாட்டி நான் நல்லா படிச்சு மார்க் எடுப்பேன் சார். சார் அடிக்காதீங்க சார், பயமா இருக்கு சார்.
நீயாவது பயப்படாதாவது. பயப்படக்கூடிய நீயால எப்படி டெஸ்ட் எழுதியிருக்க? குனிஞ்சு நில்லுல, நாலு தரட்டு உனக்கு.
சார் போதும் சார், போதும் சார். சார் விட்டுருங்க சார். சார் இனி நான் படிச்சு ஒழுங்கா நல்ல மார்க் எடுப்பேன் சார்.
அதுல போய் குனிஞ்சு நில்லு போ. அடுத்து சோமுவா, தாங்கள் எப்படி பரிசு எழுதியிருக்கீங்க?
சார் கொஞ்சம் நல்லா எழுதியிருக்கேன்னு நினைக்கேன் சார்.
முச்சங்கங்கள் என்னதெல்லாம் சொல்லு பாப்போம் சோமு.
அது வந்து சார் ஞாபகம் வந்துட்டு. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரெண்டாவது மாதர் சங்கம், மூணாவது வந்து தொழிலாளர் நல சங்கம் சார்.
முச்சங்கங்களுக்கு நீ இதையா படிச்ச? முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் நீ படிக்கலையா? வருத்தப்படாத வாலிபர் சங்கமா? இங்க வா, இங்க வா, உனக்கு காதை திரும்பி உன் கையில எடுத்து தாரேன். இல்ல குனிஞ்சு நில்லு.
சார் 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 அடிக்காதீங்க சார். Sir sir
நான் இன்னும் ஒன்னும் அடிக்க ஆரம்பிக்கவே இல்லையே, அதுக்கு முன்னாடியே அழுது சீன் போட்டாச்சா? குனிஞ்சு நில்லுல, உனக்கு நாலு தந்தாதான் உனக்கு சரி வரும்.
சார் போதும் சார். சார் போதும் சார், இனி நான் ஒழுங்கா படிப்பேன் சார். சார் விட்டுருங்க சார், இதெல்லாம் அடிக்காதீங்க சார்.
உனக்கு பட பேரெல்லாம் நல்லா தெரியும், ஆனா நான் என்ன எடுத்தேங்கிறது உனக்கு மறந்து போயிடும், அப்படிதானே? நல்ல டிவி முன்னாடி இருந்து படத்தை பாரு, அந்த ஃப்ரெண்ட்ல போய் குனிஞ்சு நில்லுல.
லே ராமு, அவன் நல்ல டெஸ்ட் எழுதியிருப்பானா, நல்ல மார்க் கிடைச்சிருக்குமா? அவன் மட்டும் அங்க தொக்கா இருக்காம்ல.
அங்க என்ன பியாச்சு குரு குரு குருன்னு அடி வாங்கினாலும் திருந்தவே மாட்டான் இவனுவன். அடுத்ததாக வரப்போவது நம்ம விஜய் சார். வாங்க விஜய் சார்.
லே எனக்கு இப்ப தான் சந்தோஷமா இருக்கு, அவனுக்கு நம்மளே மாதிரி அடி கிடைக்க போகுது.
முல்லைப்பாட்டின் விளக்கம் என்ன? முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யாருன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தா?
ஆமா சார்.
ராமுக்கு சந்தோஷத்தை பாரு, அவனுக்கு கூட்டாளிக்கும் அடி கிடைக்க போகுதான். அவன் உடனே பதில் சொல்லாம் பாரு. முல்லைப்பாட்டு என்றால் என்ன, அதற்கு விளக்கம் தருக்கு அதன் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்கு நம்ம தலைவர் அவங்க அழகான ஒரு பதில் எழுதியிருக்காங்க பாருங்க. அவங்க வீட்டில் உள்ள கதைகள் எழுதியிருக்காங்க.
மூளை எங்கள் வீட்டில் வார்க்கப்படுகிறது, அம்மா படல் பாடி பாரிப்பார்கள். ஓஹோ, முல்லை செடி. ஓ, அதுக்கு தான் நீங்க அப்படி எழுதியிருக்கீங்களோ? முல்லை செடி எங்கள் வீட்டில் வளர்க்கப்படுகிறது, அம்மா பாடல் பாடி பூவை பறிப்பார்கள். ஓ, அதனால முல்லைப்பாட்டுன்னு பேர் வந்திருக்குன்னு எழுதியிருக்காங்க. இதன் ஆசிரியர் சுந்தரனார், எங்க அப்பா. ஓஹோ, ஏன் எதனால சுந்தரனார்? அதுக்கப்புறம் அதுக்கு எழுதியிருக்காங்க ஆன்சரு, எங்க அப்பா தான் அந்த செடியை வாங்கி கொடுத்தார்கள், அதனால் அவரது பெயரையே அதற்கு வைக்கப்பட்டது. சூப்பரா எழுதியிருக்காங்க. பாத்தீங்களா, என்ன அழகா கற்பனை திறனோட எழுதியிருக்காங்க. இவங்க தான் அடுத்து முல்லைப்பாட்டின் ஆசிரியரா மாற போறாங்கன்னு நினைக்கிறேன். லே, உன்னை தலைகீழ கட்டி தொங்க தான் விடணும். ஆனா அதுக்கு கயிறு இல்லாதனால விட்டுட்டேன். ஆனா பக்கத்து கிளாஸ்ல அடி கொடுக்க பாத்தியா, டர்ரு புர்ரு டர்ரு புர்ருன்னு. அதே மாதிரி உனக்கு இந்த டர்ரு புர்ருன்னு நாலு தரணும்ல, அப்பதான் நீங்க எல்லாம் திருந்துவிய.
சார், என்ன அடிக்க கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. என்ன அடிச்சா எங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஸ்கூலுக்கு வந்துருவாங்க, பார்த்துடுங்க. அது கூட அடிச்சிட்டாரா?
உன்னை அடிக்க சொன்னதே உங்க அம்மாயும் அப்பாவும் தான்டா. உனக்கு நாலு போடு போட்டாதான் நீ வாய் பேச மாட்ட.
சார் அடிக்காதீங்க சார், சார் அடிக்காதீங்க சார், நான் இனி பேச மாட்டேன் சார், அடிக்காதீங்க சார். சார் போதும் சார், சார் போதும் சார், விடுங்க சார். அடுத்த பரீட்சையில் நான் நல்லா மார்க் எடுப்பேன் சார்.
நாளைக்கு வர நேரம் எல்லாரும் உங்க வீட்ல இருந்து உங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வந்திருக்கணும். இல்லாட்டா கிளாஸுக்குள்ள ஏத்த மாட்டேன். போங்க, போய் பெஞ்சில் போய் உட்காருங்க. டேய் விஜய், தோளில போட்ட பேக்கை கூட நீ இறக்கி வைக்கல.
பூமாரி, நம்ம தப்பிச்சிட்டோம்டி சார்ட்ட இருந்து. இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் இந்த பிள்ளைகளை இதே மாதிரி மாட்டி விடணும்ல. இதுவ இதுல வந்து நிக்கணும், நம்ம அதை வேடிக்கை பார்த்து சிரிக்கணும்ல. சிரிச்சிட்டு இருக்காள பாரு.
சார், பெல் அடிச்சிட்டு சார். நன்றி ஆசிரியரே.
நன்றிம்மா, நன்றி.